இந்திய அரசு நமது உளவுத்துறையை மேம்படுத்தும் வகையில் ஒரு புதிய திட்டத்தை வகுத்துள்ளதாகவும், அதன்படி உளவு செயற்கைக்கோள் அமைப்பை வலுப்படுத்த துரித நடவடிக்கைகள் எடுத்து வருவதாகவும் அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆபரேஷன் சிந்தூருக்கு பின்னர் ஆயுதப்படைகளும் அரசும் உளவுத்துறை இயந்திரங்களை மேலும் வலுப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை உணர்ந்துள்ளன. கடந்த ஆண்டு இந்த திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்த நிலையில் ஐம்பத்தி இரண்டு உளவு செயற்கைக்கோள்கள் தயாரிக்கப்படும் என்றும், இதில் முப்பத்தி இரண்டு செயற்கைக்கோள்கள் செய்யும் பொறுப்பை தனியார் நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன. மீதமுள்ள இருபத்தி ஒரு செயற்கைக்கோள்களை இஸ்ரோ தயாரிக்கும் என்றும், இவை அனைத்தையும் நாட்டின் எல்லைகளையும் பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாதங்களை கண்காணிக்கவும் பயன்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்கு சுமார் மூன்று பில்லியன் டாலர்கள், தோராயமாக இருபத்தி இரண்டாயிரத்து ஐநூறு கோடி செலவாகும். இது விண்வெளி அடிப்படையிலான கண்காணிப்பு எஸ் பி எஸ் த்ரீ திட்டம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த திட்டம் நாட்டின் எல்லைகளின் பாதுகாப்பை வலுப்படுத்துவது மட்டுமல்லாமல் உள்கட்டமைப்பையும் மேம்படுத்தி விண்வெளி துறையில் இந்தியா மேலும் முன்னேற உதவும் என நிபுணர்கள் கூறியுள்ளனர்.